நம்ம என்ன பார்க்க தானே போகிறோம், வேலையாக செய்ய போகிறோம் அப்படின்ற மாதிரி போய்கிட்டு இருந்தேன் கொல்லைக்கு. இனியாப்பா போனதுமே இறங்கி களை எடுன்றாரு. அத்தை கொல்லையை பார்த்துட்டு வந்தால் மட்டும் போதும்னு சொன்னாங்க. நீங்கள் வாங்க பார்த்தாச்சு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். கொல்லையில் பெருசாக வேலைலாம் இல்லை, மருந்து அடிக்கணும், நெல் பறிஞ்சிருக்கான்னு பார்த்துட்டு வந்தேன். அத்தை அனுப்புனாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சைடு போகிறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த காற்றுல அந்த கதிரெலாம் ஆடும்போது அவ்வளோ ஒரு சவுண்டு சூப்பராக இருக்கும். காற்றும் அந்த இடத்துல பயங்கரமாக வரும். நம்மளே எப்போயாவது ஒரு டைம் தான் ஊருக்கு வரோம். அதுவும் இந்த விவசாய டயத்தில் வந்துட்டோம்னா கண்டிப்பாக ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு தான் நான் போவேன். ஏன்னா அந்த டயத்தில் சூப்பராக இருக்கும். இந்த காட்டு புல்லெல்லாம் கொஞ்சம் இருந்துச்சு, எடுத்துகிட்டு வந்தால் வீட்டை அலங்கரிக்கலான்னு கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன். இனியாப்பாவும் அவங்க சின்ன வயசு மெமரிஸ் எல்லாம் ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் மரத்தடியில நின்று விளையாடிட்டு இருந்துட்டு கொஞ்ச நேரம் அங்கனே இருந்து கதை பேசிகிட்டு இருந்துட்டு ஜாலியாக இருந்தோம். கொஞ்ச நேரமாக இருந்தாலும் அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்படியே வீட்டுக்கு வந்ததுமே மதிய சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சாச்சு. வேற ஒன்றும் இல்லை, இருந்த தக்காளி வெங்காயத்தை மட்டும் போட்டு செஞ்சாச்சு. நைட்டு ஊருக்கு கிளம்புறதுனால சிம்பிளாகவே முடிச்சிட்டோம். சைட் டிஷ்க்கு முட்டை மட்டும் வச்சு எல்லாருமே சூப்பராக சாப்பிட்டாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். டாடா.